நாம் தமிழர் இதில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வாக்கு, ஒன்றரை சதவீத வாக்கு அஞ்சு சதவீதமாக அவங்க கொண்டு போகிறாங்கிறது வந்து ஒரு நல்ல முன்னேற்றமாக தான் நான் பார்க்குறேன். நாம் தமிழர் இது வந்து வீழ்ச்சி கிடையாது, முன்னேற்றமாக தான் நான் பார்க்குறேன். இந்த எலெக்ஷனை எதிர்பார்த்திருந்தது என்னன்னா, இதில் வந்து அதிமுகவினுடைய வாக்கை வாங்க போகிறது வந்து நாம் தமிழர் அதிகமாக வாங்க போகுதா, பாட்டாளி மக்கள் கட்சி அதிகமாக வாங்க போகுதா? சீமானோ யாராவது ஜெயிச்சு வந்தால் அடிக்க போகிறது மறுபடியும் திருப்பி அதிமுக வந்து அடிக்க போகிறாங்க. சீமான் பேசுனது வந்து அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களை ஒரு அப்பீல் கொடுக்கணும், ஒரு அதிமுக சார்ந்த ஒரு டிஎம்டிகேனுடைய வாக்காளர்களை ஒரு இன்டைரக்டாக அப்பீல் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அவர் அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணார். நாம் தமிழர் கூட ஒரு பக்கம் ரெகக்னேஷனுக்கு மேலே போயிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நாலரை பர்சன்டேஜ் கீழங்கிற ஒரு ஸ்டாண்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ பர்சன்டேஜில் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறுபத்தாறு சதவீதத்துக்கு கிட்ட வந்து திமுக போயிட்டாங்க. அண்ணா திமுக கூட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பை எலெக்ஷனில் அறுபது தான் வாங்கினாங்க. இப்போ திமுக வந்து அறுபத்தாறு வாங்கியிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு இருபத்தொம்போது பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் வந்து ஒரு அஞ்சு சதவீதம் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை. அப்போ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வாக்கு போன இடைத்தேர்தலில் இருந்த வாக்கு இன்னைக்கு வந்து பத்தாயிரம் வாக்கா போகுது. இப்போ அப்போ நீங்கள் ஒன்றரை பர்சன்டேஜில் இருந்த வாக்கு சதவீதம் இன்னைக்கு அஞ்சு சதவீதமாக மாறும்போது இது நாம் தமிழருக்கு நம்ம வீழ்ச்சின்னு பார்க்க முடியாது.
Turnham Homes, Elai Beach Meadow, farm and residential plot in Cuddalore. உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸா மாத்த ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க.
Citi Fox Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் Nandakumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தயாநிதி.
விக்கிரவாண்டியில் தொடர்ந்து திமுக வந்து முன்னிலை பெற்று வராங்க. ஒரு பக்கம் பாமகவும் பின்தொடர்ந்து வந்தாலும் இந்த திமுகவோட முன்னிலை வந்து இவங்களோட வெற்றியாக பார்க்கணுமா, இல்லை ஆளுங்கட்சியின் அதிகார வெற்றியாக பார்க்கணுமா?
இடைத்தேர்தல் வந்து எப்பேற்பட்ட மாதிரி தேர்தல் நடக்குங்கிறது உலகறிஞ்ச ரகசியம். இது இதில் ஒன்றும் கைமூடி வச்சிருக்க ரகசியம் இல்லை. இது ஊருக்கே தெரிஞ்சது தான் திமுகவினுடைய. இது திமுகன்னு இல்லை, எந்த கட்சி.
ம்
இதே அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பை எலெக்ஷனில் போகும்போது அவங்களும் இந்த மாதிரி ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ஓட்டு அறுபது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி ஜெயிச்சாங்க.
ம்
அப்போ அதிமுகவும் வந்து பை எலெக்ஷனில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு தெரிஞ்சனால தான் என்னமோ இந்த தடவை நாங்கள் பை எலெக்ஷன் வந்து எப்படி நடக்குங்கிறது எங்களுக்கு தெரியும், அதனால் நாங்கள் வந்து அதில் போகலன்னு சொல்லி அவங்க வந்து வாக் ஓவர் வாங்கியிருக்கிறத பார்க்க முடியுது.
ம்
ஸோ அதனால் இந்த பை எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஆல்ரெடி நோன் ரிசல்ட்டு தான். இப்போ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது என்னன்னாக்கா, அதிமுக சண்டை போடாமல் களத்திலிருந்து ஒதுங்கி இருக்கிறனால அவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அறுபத்தையாயிரத்தி சொச்சம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. விடுதலை சிறுத்தைகளுக்கும் அவங்களுக்கும் அந்த அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொகுதியில் அதுக்குட்பட்ட விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டியில் அண்ணா விடுதலை சிறுத்தைகளுக்கும் அதிமுகவுக்கும் இருந்த வாக்கு வித்தியாசம் வெறும் ஆறாயிரத்தி எட்நூறு தான். ஸோ அப்போ அந்த அளவுக்கு வந்து கணிசமான வாக்குகளை வந்து அதிமுக வாங்கியிருக்காங்க. அப்போ அதிமுக வாங்கினா அந்த அறுபத்தஞ்சாயிரம் ஓட்டு எங்கே போக போகுது? அதோட பாராளுமன்றத்தில் பதிவானதை விட ஒரு பதினேழாயிரம் வாக்குகள் இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு கூடுதலாக அங்கே வந்து பதிவாயிருக்கு. அப்போ அந்த ஒரு அறுபத்தஞ்சு இது ஒரு பதினேழுங்கும் போது இந்த எண்பத்தி ரெண்டாயிரத்தி சில்லற வாக்கு வந்து யார் எடுக்க போகிறாங்கிறதா நம்மளை மாதிரி ஆளுங்க எல்லாமே வந்து கூர்ந்து நோக்கிட்டு இருந்தது. அதை பார்க்கும்போது இப்போ பெருவாரியாக வந்து அந்த வாக்குகள் வந்து திமுகவை நோக்கியும் நம்ம வந்து போயிருக்கிறத பார்க்க முடியுது. வெறும் இது வந்து பாமக மட்டும் இல்லை, இப்போ இருக்கக்கூடிய நிலவரம் பிரகாரம் ஒரு தொண்ணூத்தோராயிரம் டிஎம்கேக்கு, நாற்பதாயிரம் பாமகவுக்கு, ஒரு ஏழாயிரம் வந்து நாம் தமிழருக்கு வந்திருக்கு. மொத்தம் ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரம் கவுண்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பதிவான வாக்குகள் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம். ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சற்று ஏறக்குறைய ஒரு ஐம்பத்தையாயிரம் வாக்குகள் வந்து கவுண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அது நிலமை வரும்போது இப்போ நம்ம வந்து எப்படிங்கிறத பார்க்க முடியும். ஸோ பர்சன்டேஜில் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அறுபத்தாறு சதவீதத்துக்கு கிட்ட வந்து திமுக போயிட்டாங்க. அண்ணா திமுக கூட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பை எலெக்ஷனில் அறுபது தான் வாங்கினாங்க. இப்போ திமுக வந்து அறுபத்தாறு வாங்கியிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு இருபத்தொம்போது பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் வந்து ஒரு அஞ்சு சதவீதம் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை. ஸோ இதே இப்படியே ரெப்ளிகேட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாம் தமிழர் வந்து ஒரு பத்தாயிரம் வாக்குகள் நெருங்குற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேஜரான அதிமுக வாக்குகள் எங்கே போயிருக்குன்னு பார்க்கும்போது திமுக அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நம்ம போகிறத பார்க்க முடியுது. பாட்டாளி மக்கள் கட்சி கூட இது எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு போயிருக்குங்கிறத வந்து நம்மளால் கணிக்க முடியல. ஏன்னா அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்களே தனியாக அந்த தொகுதியில் போட்டி போடுறாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அவங்க வந்து நாற்பத்தோராயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு வாக்கு எடுத்திருக்காங்க பாட்டாளி மக்கள் கட்சி விக்கிரவாண்டி தொகுதியில்.
ம்
அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும்போது இந்த எட்டு வருஷம் கழித்து நீங்கள் வந்து அதே வாக்குகள் தான் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னா, ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இதே ட்ரெண்ட் எடுத்தோம்னாக்கா இந்த நாற்பதாயிரத்தி இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குக்கு கிட்ட அவங்க போவாங்க. அப்போ வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளிலிருந்து ஒரு ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்கு, இந்த எண்பத்தி அஞ்சாயிரம் நான் முதல்ல சொன்ன அந்த வாக்குலேருந்து ஒரு பதினேழாயிரம் வாக்கு பதினஞ்சாயிரம் வாக்கை தான் இவங்க பாட்டாளி மக்கள் கட்சி எடுக்கிற மாதிரி வருது. திமுக பெருவாரியாக அதிமுகவினுடைய ஓட்டு போயிருக்கிறத நம்மளால் கணிசமாக பார்க்க முடியுது.
எல்லாருமே வந்து விக்கிரவாண்டியில் அதிகப்படியான வாக்குகளை பெற்று திமுக வெற்றி பெறும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க எல்லா விமர்சகர்களுமே. இப்போ அதே நிலை தான் முன்னிலை நிலவரம் காட்டுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த எலெக்ஷனை எதிர்பார்த்திருந்தது என்னன்னா, இதில் வந்து அதிமுகவினுடைய வாக்கை வாங்க போகிறது வந்து நாம் தமிழர் அதிகமாக வாங்க போகுதா, பாட்டாளி மக்கள் கட்சி அதிகமாக வாங்க போகுதா?
ம்
ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏதுவாக இருக்கணுங்கிறதுக்காக திமுக அதிமுக வந்து இந்த எலெக்ஷனில் போட்டி போடாமல், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாட்டாளி மக்கள் கட்சியை நம்ம கூட கூட்டணிக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு முன்னெடுப்பு நடவடிக்கையாக தான் இது அதிமுக செஞ்சதாக பார்க்க முடிஞ்சது.
இதை நம்ம டூவே பார்க்க முடியாதா நாம் தமிழும் சேர்த்து?
அதை தான் சொல்லுவார். இப்போ நாம் தமிழரும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து அதிமுக நடந்த அந்த உண்ணாவிரதத்துக்கு ஆளுங்களே மூணு பேர்த்த நேரடியாக அனுப்பிச்சிட்டு அவரும் வந்து அங்கிருந்தே ட்விட்டரில் கேட்கும்போது ஆதரவு கொடுங்கன்னு கேட்குறாரு. அது அவங்க ஆதரவு கொடுக்க மாட்டாங்கங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். எப்படி வந்து வெளிப்படையாக வந்து நானே சண்டை போடல உனக்கு எதுக்கு நான் ஆதரவு கொடுங்க? ஏன்னா தி சீமானோ யாராவது ஜெயிச்சு வந்தால் அடிக்க போகிறது மறுபடியும் திருப்பி அதிமுக வந்து அடிக்க போகிறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு நானே ஆப்பு வச்சுக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற வகையில் வந்து ஆனால் சீமான் பேசுனது வந்து அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களை ஒரு அப்பீல் கொடுக்கணும், ஒரு அதிமுக சார்ந்த ஒரு டிஎம்டிகேனுடைய வாக்காளர்களை ஒரு இன்டைரக்டாக அப்பீல் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அவர் அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணார். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து ஒரு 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 கணிசமான வாக்குகளை அவங்களால பெற முடியலனாலும் கூடுதலான வாக்கை வந்து எடுத்திருக்காங்க நாம் தமிழர். அப்படி தான் நம்ம பார்க்கணும். மேஜராக டிஎம்கே சைடில் போயிருக்கு.
ம்
பெரிய கேள்வி என்ன எழுதுன்னா, இங்கே ஒரு அதிமுகவினுடைய அடிப்படை தொண்டன், ஏன்னா அதிமுகவை நம்ம கேள்விப்பட்டதே வந்து ரெண்டு கோடி தொண்டர்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள்னா அவங்க சொல்லி சொல்லி நம்ம காதை புளிச்சு போகிற அளவுக்கு அவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம ரெண்டாயிரம் முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வெறும் எண்பத்தொம்போது லட்சம் வாக்கு தான் அவங்களுக்கு. ஸோ அப்போ மீதி இருக்கக்கூடிய ஒரு கோடி பதினோரு லட்சம் வாக்காளர்கள் எங்கே போயிருக்காங்கங்கிறது தெரியல. அதுவும் இப்போ வந்து பார்க்கும்போது இந்த அதிமுக விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய அதிமுக வாக்கு கூட திமுகவுக்கு பெருவாரியாக போயிருக்கிற மாதிரி தெரியுது நமக்கு. ஸோ அப்போ வந்து நீங்கள் ஒரு சண்டை ஒரு ஒரு தேர்தல்னு இருக்கும்போது நீங்கள் இந்த தேர்தலை புறக்கணித்து நீங்கள் சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு சரியான காரணங்கள் இல்லாமல் ஒரு இந்த மாதிரி எலெக்ஷனில் நீங்கள் வித்ட்ரா பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக அதிமுகவை நோக்கி வரத்தான் செய்யும். இது வந்து சிக்கல் தான் கொஞ்சம் வரும்.
பாமகவும் சரி நாம் தமிழும் சரி போட்டி போட்டுக்கொண்டு அதிமுக ஓட்டை கேட்டிருந்தாங்க. ஆனால் இந்த நிலவரம் படி கை கொடுக்கலையோங்கிற ஒரு கேள்வி வருது சார், இது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இப்போ ஏன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து pattali_makkal_katchi வந்து ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வாங்கியிருக்காங்க. எட்டு வருஷம் கழித்து இன்னும் ஐம்பதாயிரம் ஐம்பத்தாயிரம் போகும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வளர்ச்சி இல்லை. ஏன்னா pattali_makkal_katchi வந்து ஆரம்பத்தில் வந்த புதுசில் கொஞ்சம் டக் டக்குன்னு வந்தாங்க, ஒரு நாலரை பர்சன்ட் அஞ்சு அஞ்சரை ஆறு வரைக்குமே வந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா pattali_makkal_katchi வந்து ஒரு ஸ்டாக்னேஷன் ஆயிடுச்சு. ஏன்னா அதை வந்து அவங்க வந்து ஆரம்பத்தில் கொண்டு வரும்போது அந்த வன்னியர் சார்ந்த இதாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இல்லை இல்லைன்னு மருத்துவர் ஐயா வந்து நாங்கள் வந்து பொதுஜனங்களுக்கான கட்சின்னு கொண்டு வந்தார். கடைசியில் அவங்க நட எடுக்கிறக்கூடிய நடவடிக்கை எல்லாமே வந்து பார்த்தா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு உண்டான கட்சியாக தான் மக்களால் பார்க்கப்படுது. அப்படி நீங்கள் ஒரு சாராரை மட்டும் நீங்கள் வச்சு ஒரு கட்சி நடக்கும்போது இந்த பிரச்சனை தான். ஏன்னா அது வந்து ஸ்டாக்னேஷன் ஆகிடும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சமூகத்தை நம்பி ஒரு கட்சி இந்த சமூகத்துக்கு தான் குறிப்பிட்ட சமூகத்துக்கு தான் நீங்கள் அதை பிரகடனப்படுத்தும் போது, ஏன்னா இந்த இப்போ விக்கிரவாண்டியனுடைய பிரச்சாரத்திலே வந்து அன்புமணி வந்து பிரதானமாக பேசினது வந்து பத்தரை கொண்டு வந்ததே நம்ம தான், நம்ம ஜெயிச்சோம்னா இன்னும் வந்து பதினஞ்சு கொண்டு வந்துடலாம், இதில் வந்து வெறும் பத்தாயிரம் ஆளுங்க இல்லாதவங்களா கூட ஆட்டை ஆண்டுட்டு இருக்காங்க, நம்ம இவ்வளோ பெரிய படையை வச்சிருக்கோம், நம்ம வந்து இவ்வளோ பாப்புலேஷன் இருந்தோம் நம்மளால் ஆள முடியலன்னு டைரெக்டாகவே வந்து ஒரு வன்னியர்களை முன்னிறுத்தி தான் அவர் பிரச்சாரமே பண்ணுறார்.
ம்
அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எனக்கு வேற எந்த ஜாதிகாரன் ஓட்டும் பரவாயில்ல, என் ஜாதிகாரன் ஓட்டு வந்தால் கூட பரவாயில்லங்கிற முன்னெடுக்கிறார். அது வந்து அவருடைய யுக்தியாக கையாளுறார். அப்போ அந்த யுக்தியை கையாளும் போது என்னன்னா, என்னுடைய பார்வை என்னன்னா, இன்னைக்கு திமுகவில் யார் நிற்கிறா? வன்னியர் வகுப்பு சார்ந்தவங்க நிற்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் கட்சியிலும் வன்னியர்கள் வாக்கு தான், கேண்டிடேட்டு தான்.
ம்
அப்போ நீங்களும் வன்னியர் நிற்கும் போது எந்த காலத்திலையுமே வந்து நூற்றுக்கு நூறு அந்த சமூகத்தில் இருக்கிறவங்க நூற்றுக்கு நூறு பேர் எங்கேயும் வெளியே போகாமல் உங்களுக்கு ஒரு வாக்கு வருமானம் எந்த இதுக்குமே வராது கட்சிக்கு.
ம்
ஏன்னா இன்றைக்கி அரசியலில் வந்து எல்லாருமே கைதேர்ந்த ஆளுங்க. யாராக இருந்தாலுமே அந்த பகுதியில் வந்து எந்த ஜாதிக்காரங்க அதிகமாக இருக்காங்களோ அந்த ஜாதிக்காரங்களை தான் வேட்பாளராக நிறுத்துறதே வந்து ஒரு ஃபார்முலாவாக மாறிடுச்சு. அப்போ எல்லா ஜாதிக்காரரும் நீங்கள் வெறும் ஜாதியை மட்டும் முன்னிலைப்படுத்தி பண்ணும்போது இதெல்லாம் சில பாடங்கள் அவங்க படிக்கணும். அப்போ வந்து எந்த ஒரு கட்சியுமே அவங்க ஆரம்பத்தில் சமூகம் சார்ந்து வந்திருந்தாலும் அது என்ன பண்ணுறாங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து ஒரு சமூகம் சார்ந்து வரும்போது உடனடியாக அவங்களுக்கு வந்து சில சப்போர்ட் வருங்கிறத அவங்க நம்பி வராங்க. அந்த மாதிரி உடனடியாகவும் சப்போர்ட் வரும். ஆனால் அந்த சப்போர்ட் வளருமான்னு கேட்டிங்கன்னா வளராது. ஏன்னா உங்களை வந்து ஒரு வெகுஜன அரசியல் தலைவராக வந்து என்னைக்கு வந்து எல்லா சமூகத்தினுடைய மக்களும் பார்வை உங்கள் மேலே படுதோ அப்போ தான் வந்து உங்களுக்கு பொதுமக்களுடைய ஓட்டு வரும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து ஒரு பாதுகாவலராக இருக்கீங்கன்னு தெரிஞ்சால் வெளியில் இருக்கக்கூடிய சமூகத்தினர் வந்து உங்களுக்கு வந்து வாக்களிக்க மாட்டாங்க. அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சிகிட்ட நல்லாவே தெரியுது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்னேஷன் ஆகிட்டாங்க. அவங்க வந்து ஒரு நாலரை டு ஆறு சதவீதம் தான். இப்போ பாருங்கள், நாலரை சதவீதத்துக்கு கீழே வந்துட்டாங்க அவங்க. அவங்களுடைய ரெகக்னேஷனும் இல்லாத பார்ட்டி தான். இப்போ நாம் தமிழர் கூட ஒரு பக்கம் ரெகக்னேஷனுக்கு மேலே போயிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நாலரை பர்சன்டேஜ் கீழங்கிற ஒரு ஸ்டாண்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு அரசியல் கட்சிகள் வரும்போது அவங்களுடைய சமூகத்தை மட்டும் நம்பி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்கள் போகலாமே ஒழிய முழு அளவுக்கு நீங்கள் வந்து மேலே போக முடியாதுங்கிறது நமக்கு இந்த இப்போ சோஃபார் வந்திருக்கக்கூடிய ரிசல்ட் வந்து நமக்கு காமிக்குது.
நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் வாக்கு பெற்றிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து ஐந்து சதவீதம் தான் காட்டுது. இந்த வீழ்ச்சிக்கான காரணம் என்ன?
நான் பார்க்குற பார்வை வேறு மாதிரி பார்க்குறேன்.
ம்
அதாவது வந்து இப்போ எட்டு பர்சன்டேஜுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பொது தேர்தலில், பாராளுமன்ற தேர்தல்.
ம் ம்
இன்றைக்கி நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பை எலெக்ஷன்.
ம்
ஊருக்கே தெரியும் பை எலெக்ஷன் எப்படி நடக்குதுன்னு. ஒரு படத்தில் வடிவேல் தான் சொல்லுவார், ஒரு நகைக்கடைக்காரன் வந்து பைக்கில் வந்தவொடனே கீழே ஆளை போட்டு அவன் ஏமாளியாக இருந்தவொடனே காசு வாங்கிடுவாங்க. அப்போ வடிவேல் சொல்லுவார், ஏ இவன் பார்த்தா ஒரு வீக் விக்கெட்டாக இருக்கான், எங்கெங்கெல்லாம் போகிறானோ அங்கெல்லாம் ஆளை போடுங்கடா அப்படின்பார். அந்த மாதிரி இந்த இடைத்தேர்தலுங்கிறது என்னென்னா, நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நான் வந்து ஆர்கே நகரில் நேரில் போய் பார்த்தேன், க விக்கிரவாண்டி போய் பார்க்கல.
ம்
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கக்கூடிய மக்களை விட வெளியூரில் இருந்து அங்கே வந்து இருக்கக்கூடிய மக்கள் தான் ஜாஸ்தி இருப்பாங்க. தெருவே பார்த்தீங்கன்னா கலேபரமாக இருக்கும்.
ம்
ஜே ஜே ஜேன்னு ஒரு ஒரு திருவிழா கூட்டத்துக்குள்ளார நீங்கள் போனீங்கன்னா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். அப்போ உள்ளூர்காரங்களை விட அங்கே வெளியூர்காரங்க அதிகம் இருப்பாங்க. அண்ணா திமுக மாதிரி கட்சிகள் வந்து அங்கே அமைச்சர்களே வந்து ஒரு பத்து அமைச்சர்களை போட்டு வார்டுக்கு வார்டு அமைச்சர்கள், வீதிக்கு வீதி கட்சிக்காரங்கள், பதவியில் இருக்கீங்கன்னு போட்டோன்னே ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஆள். அதான் சொன்ன இந்த வடிவேல் சொன்ன மாதிரி ஆளுக்கு ஒரு ஆளாக போட்டு அவனை ஒரு முக்கு சந்துக்கு போயிட்டு வெளியே வரதுனா கூட அவன் ஆள் பாதுகாப்பு இல்லாமல் போக முடியாது. அப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு பட்டி பாலிடிக்ஸு, காசு, ஆளை கூடவே வச்சுருந்து அப்போ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பொது தேர்தலுக்கும் இடைத்தேர்தலுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. அப்போ நம்ம என்ன கம்பேர் பண்ண விரும்புகிறோம்னா இடைத்தேர்தல் வெர்சஸ் இடைத்தேர்தல் நம்ம கம்பேர் பண்ணலாம்.
ம்
அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இதே மாதிரி அதிமுக வந்து இடைத்தேர்தல் அவங்க பதவியில் இருக்கும்போது சம் ஃபேஸ் பண்ணுறாங்க.
ம்
அப்போ நாம் தமிழர்கள் சார்பில் வந்து கந்தசாமிங்கிற ஒரு வேட்பாளர் அங்கே இப்போ ஃபைட் பண்ணுறாரு.
ம்
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு வாக்கு வாங்குறார்.
ம்
அன்னைக்கு பதிவான வாக்குகள் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு. அதில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு வாக்கு வாங்கும்போது ஒன்று புள்ளி அஞ்சு அஞ்சு சதவீதம். பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை பிரகாரம் இப்போ ஏழாயிரம் வாக்கு இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய அறுபதாயிரத்துக்கும் போச்சுன்னா சற்று ஏறக்குறைய பத்தாயிரம் வாக்கு வரைக்கும் போவாங்க. அதாவது அஞ்சு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வந்து நாம் தமிழர். அப்போ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வாக்கு போன இடைத்தேர்தலில் இருந்த வாக்கு இன்னைக்கு வந்து பத்தாயிரம் வாக்காக போகுது இப்போ.
ம்
அப்போ நீங்கள் ஒன்றரை பர்சன்டேஜில் இருந்த வாக்கு சதவீதம் இன்னைக்கு அஞ்சு சதவீதமாக மாறும்போது இது நாம் தமிழருக்கு நம்ம வீழ்ச்சின்னு பார்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் இடைத்தேர்தலை வந்து வேற எந்த பொது தேர்தலோடையும் நீங்கள் கம்பேர் பண்ணக்கூடாது. இப்போ நம்மளே போனதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன கம்பேர் பண்ணோம், இருபத்தொன்னோட கம்பேர் பண்ணல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தல் வெர்சஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படி தான் நம்ம பார்த்தோம். அப்போ இந்த இடைத்தேர்தல் என்ன பண்ண முடியும்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இடைத்தேர்தல் வெர்சஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடைத்தேர்தல்னு பார்க்கும்போது நாம் தமிழர் இதில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வாக்கு ஒன்றரை சதவீத வாக்கு அஞ்சு சதவீதமாக அவங்க கொண்டு போகிறாங்கிறது வந்து ஒரு நல்ல முன்னேற்றமாக தான் நான் பார்க்குறேன். நாம் தமிழர் இது வந்து வீழ்ச்சி கிடையாது, முன்னேற்றமாக தான் நான் பார்க்குறேன். அது
உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.